அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Ananya Rose Nursery Garden. நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட் ரோஸ் பிளான்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது பிளான்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒவ்வொரு பிளான்ட்டாக நம்ம பார்க்கலாம். கொடுக்குற பிளான்ட்ஸ் எல்லாமே புஷ்னஸாக இருக்கும். நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ரெட் கலரு ரொம்பவே நல்லா நம்ம தாஜ்மஹால் ரெட்டை விட இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கரிஷ்மா. ஸோ இந்த பிளான்ட் ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குது, மதர் பிளான்ட்டு. வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. அடுத்து பார்க்குறது சில்வர் லைன், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கல்கட்டா ரோஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு மூணு விதமான கலர்ஸு இந்த பிளான்ட்டில் இருக்கும். ரொம்பவே அற்புதமாக இருக்கும். ஜெடிகோ ஆரஞ்சு வந்து நிறையவே மதர் பிளான்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்றத நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எங்ககிட்ட ஒரு டென் பிளான்ட்ஸ்க்கு மேலே இருக்குங்க. ஸோ எல்லாமே தரமான செடிகளாக தான் கொடுப்போம். இப்போ பார்க்குறது ஹை மேஜிக் டபுள் டிலைட்னு சொல்லுவோம். ஒரு நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக இது ஸ்டாக் இருக்குது. ஃபேண்டா ஆரஞ்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்டி ரோஸு. ஸோ இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டென் கேஜ் பேக்கில் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட்லாம் வந்து ரொம்ப குவாலிட்டியான பிளான்ட்ஸாக இப்போது ஸ்டாக் இருக்குங்க. அப்புறம் வந்து ஃபயர் ரோஸ் மாதிரி இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மினியேச்சர் ரோசஸ்ங்க. பார்த்திங்கன்னா இது வந்து சம்மர் சினோ பிங்க்கு அந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய வெரைட்டிஸ். செடியில் எல்லாமே பூக்களுடன் இருக்கிற மாதிரியான வெரைட்டிஸ் தான் நம்ம உங்களுக்கு கொடுப்போம். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எம்எஸ்எஸ் பார்சலில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பாக்ஸுக்கு உங்களுக்கு மூணு பிளான்ட்ஸ் வச்சு கொடுப்போங்க. ரொம்பவே ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்கும். ஸோ வேணும் அப்படின்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா M S S parcel, S T courier, professional courier இந்த மாதிரியான பார்சல் சர்வீஸில் பிளான்ட்ஸை சென்ட் பண்ணுவோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே மதர் பிளான்ட்ஸ் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பிளான்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம எடுத்து வச்சு காட்டும்போது தான் அந்த பிளான்ட்ஸுடைய கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் வந்து நம்ம இந்த கல்கட்டா ரோஸ் ட்ரிபிள் கலர் இருக்குது இல்லைங்களா, அந்த பிளான்ட் வந்து நம்ம ஒரு செடி எடுத்து வச்சு பார்க்குறோம். ஸோ அந்த செடி வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஸோ இவ்வளோ பெரிய பிளான்ட்டு உங்களுக்கு தரமானதாக இருக்கும். நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த செடி இப்போதைக்கு நம்ம நர்ஸில் ஸ்டாக் இருக்குங்க. மதர் பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் வந்து ஆஃபர் ப்ரைஸில் தருவோம். யாரெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்றவங்களோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா டைகர் ஒயிட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஜெடிகோ ஆரஞ்ச், அதுக்கப்புறமா கல்கட்டா ரோஸ், ஹச்டி ரோஸ், அப்புறமா ஜெடிகோ. ஸோ இந்த கலர்ஸ்லாம் மேஜராக இருக்குது. சில்வர் லைன் இருக்குது, பாலியந்தா இருக்குது. ஸோ எங்ககிட்ட ஒரு டென் வெரைட்டிஸ்க்கு வந்து இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குங்க. பட்டன் ரெட் இருக்குது. உங்களுக்கு எந்த வெரைட்டி வேணுமோ அந்த வெரைட்டி நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்குது பாலியந்தா.
எல்லா விதமான பிளான்ட்டுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே மழை பெஞ்சுது, அதனால தான் இந்த பிளான்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்கும். ஸோ ஏன்னா மழை இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பெஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் பிளான்ட்ஸுடைய கண்டிஷனும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. மழை பெஞ்சால் மட்டும்தாங்க சேல் நடக்கும். அப்படி மழை இல்லை அப்படின்னா நர்சரி பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா நர்சரிக்கு முக்கியமான தேவையே வந்து பார்த்திங்கன்னா மண், கவரு, முக்கியமாக தண்ணி இல்லைன்னா இந்த இந்த தொழிலே பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி ரொம்பவே சிரமத்துக்காக இருந்தது. கடந்த ரெண்டு வருஷமாக அந்த மாதிரி பெரிய மழை இல்லை. ஆனால் இந்த வருஷம் ஓரளவுக்கு மழை பெஞ்சு ஈவன் பண்ணியிருக்கு. இந்த சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து கஷ்டங்களை கொடுக்காம ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருக்குது. கிளைமேட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஆனால் வந்து சம்மரில் வந்து தூங்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். பட் இந்த டைம் வந்து அப்படி இல்லைங்க, நல்லாவே இருந்தது. மழை அப்பப்போ பேஞ்சிட்டு இருந்தது. பார்த்திங்கன்னா ஹைலி ஃப்ரேக்ரண்ட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ் வேணும் அப்படின்றது நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா பிளான்ஸ் இருக்கா இல்லையா, அந்த பிளான்ஸ் எவ்வளோ குவாலிட்டியில் இருக்குது அப்படின்றது எல்லாமே ஷேர் பண்ணுவோம். பர்த்டே பார்ட்டி இருக்குது, ப அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாஜ்மஹால் இருக்குது. உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணும் அப்படின்றது நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நம்முடைய நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான பிளான்ஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பன்னீர் ரோசஸில் நம்முடைய நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிற அரேபிக் பன்னீர், மினியேச்சர் பன்னீர், அப்புறமா கொடி பன்னீர், அதுக்கப்புறமா டமாஸ்க்கு, not rose, white paneer, Andhra பன்னீர், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். எப்போவுமே நம்மளுடைய நர்சரியில் பன்னீர் ரோஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறுலேருந்து ஏழு விதமான கலர்ஸ் எப்போவுமே கிடைக்குங்க. இந்த பன்னீர் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் ஒரே ஒரு பிளான்ட் இருக்குங்க. வேணும் அப்படின்றவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்கும். நாங்கள் எப்போ வேணாலும் ஒவ்வொரு பிளான்ட்டுமே ஹெல்த்தியாக உருவாக்கி தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். பட் இப்போதைக்கு இந்த பிளான்ட் லிமிட்டடாக இருக்குது, இந்த பன்னீர் ரோஸ் மட்டும். அப்படி இல்லை எட்டு இன்ச் பாட்டில் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபைவ் கேஜி பேக்லுமே இருக்குது. நம்முடைய நர்சரியில் கொடுக்கக்கூடிய பிளான்ட் ரொம்பவே தரமாக இருக்குங்க. வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.